குருவே சரணம். கைலாச பர்வத வாகனம் சிவாலய பெருவிழாக்களில் பயன்படுத்தப்படும் வாகனங்களில் கைலாச பர்வத வாகனமும் ஒன்று. வான் முட்டும் கைலாய மலையே சிவபெருமானின் தலைமை இடமாக போற்றப்படுகின்றது. கைலாயத்தின் பெயரால் சிவபெருமான் கைலாசபதி, கைலையங்கிரிவாசன், கைலைநாதன் என்றெல்லாம் போற்றப்படுகின்றார். கைலை மலை மீதுள்ள பொன் மாளிகையில் அன்னை உமையவளோடு சிவபெருமான் வீற்றிருந்து அருள் புரிகின்றார் என்று புராணங்கள் போற்றுகின்றன. இந்த பூவுலக வாழ்க்கையை பூரணமாக நிறைவு செய்த பிறகு கைலாயத்தில் உறைந்து அருள் செய்யக்கூடிய பெருமானது திருவடி நிழலை நமது ஆன்மாக்கள் அடைந்து இளைப்பாறுகின்றன என்பது சைவர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் செம்பிலும் சுதையிலும் சிற்பங்களாக அமைத்து கைலாச காட்சியை விவரித்துள்ளனர். தொன்மையான ஆலயங்களின் ராஜ கோபுரங்கள், விமானங்கள் ஆகியவற்றிலும் பெரிய வடிவில் கைலாய காட்சி இடம்பெற்றுள்ளது. இறைவன் கைலாயகிரி வாசனாக உமையுடன் காட்சி தருவதை நினைவூட்டும் வகையில் அமைக்கப்படுவதே ஸ்ரீ கைலாச பர்வத வாகனம். பெரிய பீடத்தின் மீது அமைந்துள்ள ஆமையின் முதுகின் மீது மலை வடிவம் அமைக்கப்பட்டுள்ளது. பெரும் பாறைகளால் ஆன மலையாக இது காட்சி தருகின்றது. பாறைகளின் இடுக்குகளில் பாம்பு, புலி, சிங்கம், யானை போன்ற மிருகங்களும், கொக்கு, புறா, மயில் போன்ற பறவைகளும், தவ முனிவர்களும் யோக தவசிகளும் சித்தரிக்கப்படுகின்றனர். மலையின் மீது அகன்ற பீடம் அமைக்கப்பட்டுள்ளது. இதில் சுவாமியை அலங்கரித்து அமர்த்தி வீதி உலா செய்கின்றனர். இந்த கைலாய பர்வத வாகனமானது தனியாக அமைக்கப்படுவது இல்லை. இந்த மலைக்கு முன்புறமாக ராவணன் வீணையை மீட்டி இசைப்பாடிக் கொண்டிருக்கும் கோலமும் சேர்த்து அமைக்கப்படுகின்றது. இவ்வாறு கைலாய மலை மீது பெருமானை அமர்த்தி வலம் வரும் காட்சியை தரிசிப்பவர்கள் மிகுந்த ஆற்றலும் ஞானமும் பெறுவர் என்பது தரிசன பலனாக சொல்லப்பட்டிருக்கின்றது. குருவே சரணம்.